Om sakthi. ஓம் ஆதிபராசக்தியின் அன்பு குழந்தையே, ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நான் செல்கிறேன் என்றால் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நான் ஏமாற்றியவர், துரோகம் செய்தவர், கஷ்டப்படுத்தியவரையெல்லாம் உன் கண்ணில் காட்டிக் கொடுத்து அவர்களை விரட்டியடித்து வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் உனக்கான முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையையும் மங்களகரமான விஷயத்தையும் நான் உண்டாக்கி தருகிறேன். வாழ்க்கையில் நல்லது எது கெட்டது எது என்று தெரிந்து கொள்ளாமல் வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொடுத்தால் எப்படி உன்னால் கையாள முடியும்? பிள்ளையே, நமக்கு வெற்றி வருகிறது என்றால் அதை கையாளக்கூடிய முறை என்பது நாம் பயிற்சி செய்திருக்க வேண்டும். அப்படி அந்த பயிற்சி செய்திருந்தால்தான், கற்றுக்கொண்டால்தான் ஒவ்வொரு தருணமும் அதை எப்படி முறையாக கையாளுவது, அதை நிரந்தரமாக நம்மிடமே வைத்துக் கொள்வது என்ற அனுபவம் உனக்கு தெரிந்துவிட்டால் அது எதுவாக இருந்தாலும் சரி, வெற்றியாக இருந்தாலும் சரி, பணமாகவோ செல்வமாகவோ உறவாகவோ எதுவாக இருந்தாலும் கையாளும் முறை தெரிந்துவிட்டால் நிச்சயமாக கவலையின்றி சந்தோஷமாக வாழலாம். தேவையில்லாமல் உன் மனதை நீ குழப்பிக் கொள்ளாதே. நீ ஒரு முடிவு எடுப்பதற்காக தவித்துக் கொண்டிருக்கிறாய். செல்லமே, என்னை கேட்காமல் எந்த முடிவையும் அவசர அவசரமாக எடுக்காதே. அனைத்தையும் நான் அறிவேன். எல்லாமும் உனக்காக மட்டுமே. என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நான் என்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். எவர் நினைத்தாலும் என்னை தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் நான் ஜீவித்துக் கொண்டு தான் இருக்கிறேன். உன்னை யார் என்று உணர்ந்து கொள். மனதை ஒருநிலைப்படுத்த பழகிக்கொள். உன்னை நீ மாற்றிக்கொள். எப்பொழுது என் ஆலயத்தில் முதல் காலடி வைத்தாயோ அப்போதே உன் கர்ம பலன் நீங்கியது. அதற்கு முன் என்னை மனதிற்குள் நினைத்து பிரார்த்தனை செய். உன் மனதில் உள்ள குழப்பங்களை தீர்த்து வைத்து நீ செய்யும் செயலில் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். அதற்கான பரிபூரண ஆசீர்வாதத்தை கொடுக்கவே உன் அம்மா வந்துள்ளேன். எதற்கும் கலங்காதே. Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி.